நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சிறப்பாக செஞ்சு விட்டு போயிட்டாங்க. என்னடா நம்ம எது பண்ணாலும் ஒரு பக்கம் குத்தமே கண்டுபிடிக்கிறாங்களே, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டுக்கு தள்ளப்பட்டுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா நம்ம விஜய் தாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணார். வெண்பாவுக்கு இன்னைக்கு ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங். இந்த சமயத்தில் ரெண்டு பேரண்ட்ஸ் வந்து கம்பல்சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி இதை தவிர்த்து எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, இது ஒன்றும் எனக்கு இம்பார்ட்டண்டான ஒர்க் இல்லை, உங்களுக்கு அப்படி இம்பார்ட்டண்டான ஒர்க்காக இருந்தால் நீங்கள் போங்க விஜய், என்னை வந்து நீங்கள் ரொம்பவே கம்பல் பண்ணுறீங்க, தேவையில்லாமல் என்கிட்ட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னடா இது, நம்ம மல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்களே, மல்லிக்கு இந்த மாதிரி பண்ணுற பழக்கமே இல்லையே, ஏன் எதனால இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க இதை எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலைங்க, இதை எல்லாமே பண்ண வைக்கிறாங்க நம்ம மல்லியை சூழ்ச்சியிலே தள்ளி. அது மொத்தம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரியோட சூழ்ச்சி வழியில சிக்கின்னு தவிச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா, சரியான பாதையில நம்ம போனா நம்ம விஜயோட கரியர் மட்டும் இல்லாமல் விஜய் வெண்பா இவங்க ரெண்டு பேரோட பிரிவுக்கு நாம காரணம் ஆயிரும். ஆனால் நாம தவறான வழியில போனால் ஒரேடியாக நம்ம விஜய் பிரிஞ்சு போய் ஆகணும். என்ன பண்றது இப்போ, இதுக்கப்புறம் விஜய் எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எல்லாமே நம்ம அன்னபூர்ணிக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அன்னபூர்ணி சும்மாவே சும்மா விட மாட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக அப்படியே கிளற ஆரம்பிக்கிறாங்க. இதோ பார் மல்லி, தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, யாரை கேட்டு நீ இந்த முடிவு எடுத்த, என்ன கேட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எதுக்கு உங்களை கேட்கணும், என்ன உங்ககிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட ஆரம்பிச்சிடறாங்க மல்லி. நீ எதுக்கு கேட்குறியோ அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நீ என்கிட்ட கண்டிப்பாக கேட்டு இருக்கணும், கம்பல்சரி கேட்டு இருக்கணும், என்ன உன் இஷ்டத்துக்கு நீ பேசிட்டு போயிட்டே இருக்க, நான் உன் சித்தி உன் வாழ்க்கையோட நல்லதுக்காக எல்லாமே பண்ணுவேன், சித்தி நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது, ஆனால் எனக்கு விஜய் தேவையில்லை, விஜய் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதுக்கான காரணம் ரீசன் என்னன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரீசனெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு விஜய் பிடிக்கல, விஜய் நான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன். இதுக்கு முன்னாடி விஜய் என் வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை நாசனம் பண்ணாரு, என்னை ரொம்பவே இன்சல்ட் பண்ணாரு, கஷ்டப்படுத்தினாரு. அதே போலவே அவரை நான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அதுக்கான தருணம் எனக்கு இப்போ கிடைச்சி, அதை பயன்படுத்திக்கிட்டேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்குது, இது எல்லாமே உண்மை இல்லை, நீ சொல்கிறது எல்லாமே போய் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை எப்படி நீங்களே கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிடலாம், அதெல்லாம் நான் சொல்லணும், நான் சொல்கிறது தான் மெய், நான் சொல்கிறது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நீ சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், அப்படி உனக்கு விஜய் பிடிக்கலன்னா நான் சொல்கிறத பண்ணேன், நான் ஒத்துக்கிறேன் உனக்கு விஜய் பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க, நான் இப்பயே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி என்ன பண்ண சொன்னாங்க, ஏது பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை நேருக்கு நேராக பார்த்து உங்களை எனக்கு பிடிக்கல, இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் வந்துடாதீங்க, டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்த போட்டு தந்துட்டு இங்கேருந்து ஒழுங்கு மரியாதை கிளம்பி விடுங்க உங்க பொண்ணை கூட்டுன்னு. இந்த பொண்ணு எவனோ ஒருத்தனுக்கு பிறந்தது, எவ்வளோ வருத்தீங்க, அதை நான் பொண்ணை எடுத்து வளர்க்கணுமா, என்னால் முடியாது அப்படின்னு தான் நீ ரீசன் சொன்னால் அந்த ரீசனை விஜய்கிட்டே சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்கிட்ட என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு ஏன் ஏன் நோண்டி நோண்டி நொங்க எடுக்க, இதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லைனாலும் விஜயோட நன்மைக்காக நான் இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏன் பண்ணுறேன்னு நான் சொல்லிட்டேன், அந்த ராஜேஸ்வரி உன்னை பிளாக்மெயில் பண்ணிருக்கா. விஜய் செய்யாத ஒரு கொலை, அதாவது அவன் மனைவி தற்செயலாக இறந்ததை வந்து அவன் மேலே பழி போட்டு அவனை உள்ளே தள்ளுறான், இதுக்கு ரஞ்சிதம் வந்து சாட்சியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இதை நம்பிட்டு நீ இருந்துன்னு எங்கே விஜயோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிருமோ, விஜய் ஜெயிலுக்கு போயிட்டா வெண்பாவோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்குன்னு எனக்கு தெரியும். நான் ராஜேஸ்வரி கிட்ட ஆல்ரெடி பார்த்து பேசிட்டேன், ராஜேஸ்வரி மிரட்டியும் விட்டேன். அவளால் என்ன ஏற பிடுங்க முடியுமோ அவள் பிடுங்கிட்டோம், அதை பற்றி நம்ம கவலை வேணாம். நீ விஜய் விட்டு போகிறேன், அவர்கோட்டை விட்டு போகிறேன்ற தவறான முடிவை மட்டும் எடுத்துடாத. உன் வாழ்க்கையில் விஜய் தான் ஒரு பார்ட், விஜய் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ எதிர்பார்க்கவே கூடாது. வெண்பா உன்னோட உலகம், இவங்க ரெண்டு பேருக்கும் நீ தான் இப்போதைக்கு எல்லாமே, கடைசி வரைக்கும் நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்க என்னமோ நல்லா இருக்குது, ஆனால் இதை ப்ராக்டிக்கலாக சாத்தியம் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணுறேன், நான் என்னோட பெஸ்ட்டை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ஃபோனில் கேட்டுதான் இருக்காங்க. அடுத்து ராஜேஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட ஆட்டம் என்னவா இருக்க போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.